இப்ப கண்ணன் சக்கரத்தை நினைச்ச உடனே வந்து கையிலே நின்று விட்டார். சக்கரத்தை பிரயோகிக்க வேண்டியதானே. என்ன ஆகிறதோ ஆகட்டும், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு கண்ணன் சக்கரத்தை பிரயோகம் பண்ண போறார். அது என்னது, என்ன ஆனாலும் ஆகட்டும் என்ன என்னன்னால், கண்ணன் இந்த யுத்தம் துவங்குவதற்கு முன்னால் ஒரு பிரதிஜை செய்திருந்தார். ரெண்டு பேரும் கதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். துரியோதனன் அர்ஜுனன் இருவருமாக கண்ணனிடத்துல துவாரகைக்கு போய் நீ எங்களுக்கு உதவ வேண்டும், யுத்தத்துல எங்கள் பக்கம் நீ வர வேண்டும்னு பிரார்த்திக்க சென்றார்கள். கண்ணன் உறங்கிக் கொண்டிருந்தார். முதல்ல துரியோதனன் வந்தான். அவனுக்கு கர்வம். கண்ணன் கால் பக்கத்திலேயே உட்கார முடியும், தான் தானே பெரிய ராஜா. அப்ப கண்ணன் தலைக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தானா துரியோதனன். அடுத்தது அர்ஜுனன் வந்தான். துரியோதனன் இருப்பதை பார்த்தான். கண்ணன் தூங்கி கொண்டிருந்தார். கண்ணன் கால் பக்கம் தானே எப்பவுமே நான் உட்கார்ந்துட்டு இருப்பேன், அதனால கால் அருகிலேயே அமர்ந்து கொண்டிருந்தான். கண்ணன் விழித்து பார்த்தவர் முதல்ல கால் பக்கம் இருக்கிறது தானே கால் கண்ணில் படுவார். இப்படி தலைக்கு பின்னாடி உட்கார்ந்துருந்தா யார் கண்ணில் படுவா? அப்ப முதல்ல அர்ஜுனனைத்தான் பார்த்தார். எழுந்த உடனே அவரிடத்துல நலம் விசாரித்து எப்படி இருக்கிறாய், அங்கிருந்து புறப்பட்டு விராட்ட தேசத்திலிருந்து புறப்பட்டு அர்ஜுனன் வந்திருக்கிறான். ஹஸ்தினாபுரத்திலேருந்து துரியோதனன் வந்திருக்கிறான். அர்ஜுனன் இடத்துல எப்ப வந்தாய் எப்படி வந்தாய்ன்னு நலன் விசாரித்தார். இவன் உடனே நான் தான் முதல்ல வந்தேன் அப்படின்னு இவர் துரியோதனன் பின்னாடி உட்கார்ந்தவர் சொன்னார். அப்பதான் கண்ணன் திரும்பியே பார்க்கிறார். ஓ, நீ இருப்பதையே நான் பார்க்கவில்லை துரியோதனா, இருக்கட்டுமே, நீ முதலில் வந்தாலும் நான் முதலில் அர்ஜுனனைத்தான் பார்த்தேன், அப்ப அவனுக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் முதலிலே கொடுப்பேன் அப்படின்னு கண்ணன் சொன்னார். துரியோதனன் மறுத்தான். இல்ல இல்ல, நான் தான் முதல்ல வந்திருக்கேன், முதல்ல வந்தவர்களுக்குத்தான் முதல்ல என்ன கொடுக்கணுமோ பண்டம் கொடுக்கணும். அப்படித்தானே இன்னைக்கும் பண்றா. ஒரு பொருள் என்கிட்ட கொஞ்சமா தான் இருக்குன்னா லட்டு ஐம்பது லட்டு தான் இருக்கு. இப்ப நீங்க இங்க நூறு பேர் நூத்தி இருபது பேர் இருக்குன்னால் யார் முதல்ல போறீங்களோ அவளுக்கு தான் லட்டு கிடைக்கும். நீங்க நேரம் கழிச்சு போனீங்கன்னா லட்டு கிடைக்காது, அதுக்கு அவ என்ன பண்ண முடியும்? அதை போல முதலில் நான் தான் வந்தேன்னு கண்ணனிடத்துல துரியோதனன் சொன்னார். அதுக்கு கண்ணன் பதில் சொல்லுகிறார், இல்லையே, எப்பவுமே ஒரு வழக்கம் உண்டு, வீடுகளிலேயே ஒரு பொருள் இருக்குன்னால் இளையவர்கள் சின்னவர்களுக்குத்தான் முதல்ல கொடுக்கணும். ஒரு தின்பண்டங்களோ பரிசோ எதுவாக இருந்தாலும் முதல்ல சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு பிறகுதான் பெரியவர்கள் அதை அனுபவிக்க வேண்டும்னு ஒரு மரியாதை உண்டு. அதன்படிக்கு பார்த்தால் துரியோதனா உனக்கு தம்பிதானே அர்ஜுனன், அப்ப முதல்ல அர்ஜுனனுக்கு வேண்டியதை கொடுத்து விட்டு பிறகுதான் உனக்கு கொடுக்க வேண்டும்னு சொன்னார். மேல துரியோதனால் பேச முடியவில்லை. அப்ப அர்ஜு கண்ணன் கேட்கிறார், என்னிடத்துல ரெண்டு இருக்கு, ஒண்ணு கோபால சேனை, பல கோடி சேனை வீரர்களை கொண்ட ஒரு சேனை, அது வேணுமா இல்ல நான் வேண்டுமா என்று இரண்டு பேரையும் வச்சு கேட்கிறார். அப்போ அர்ஜுனன், எனக்கு சேனையெல்லாம் வேண்டாம், நீ இருந்தால் போரும், எனக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது, நீ என்னோடு இருக்க வேண்டும், யுத்தத்திலே துணையாக இருக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். இவருக்கு ஒரே ஆனந்தம். ஆனா கட்டுப்படுத்திண்டு மனசு அப்படியே மூஞ்சியை தொங்க போட்டுண்டு, அப்படியா அப்ப எனக்கு சேனை தான் கிடைக்க போறதா, ரொம்ப வருத்தமா இருக்கு, போனா போறது, அதுதான் அர்ஜுனனுக்கு ஆசைனா நான் சேனையையே ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி உள்ள ரொம்ப ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு புறப்பட்டு போனார்.
திரும்ப போனதுக்கு அப்புறம் தான் சகுனி மெதுவா சொன்ன, அவருக்கே இந்த புத்தி கொஞ்சம் அதிகமா இருந்தது. ஐயோ, கண்ணனை விட்டுட்டு சேனையை வாங்கிட்டு வந்தியா, கண்ணன் எங்க இருக்கிறானோ அங்குதான் வெற்றி கிடைக்கும்னு உனக்கு தெரிய வேண்டாமா? சஞ்சயன் இதைத்தான் கடைசியில சொல்றார். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணஹா எத்திர பார்த்தோ தனுர்தரஹா தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிஹி துருவா நீதிர் மதிர்மம என்று சொல்லுகிறார். இதுதான் வெளிச்சமா சொன்னது. முதல் முறை மறைத்து சொன்னது. அர்ஜுனன் ஆணையிடுகிறான், கண்ணன் தேரோட்டுகிறார், இதை பார்த்தாலே தெரிகிறது உன்னுடைய பக்க பட்சத்துக்கு வெற்றி கிடையாதுன்னு முதல்ல சொல்லுகிறார். அப்புறம் எழுநூறு ஸ்லோகம் முடிகிறது. அது முழுக்க திருதராஷ்டிரன் புரிந்து கொள்ளவில்லை. கடைசியில வெளிச்சமாக சொல்லிவிடுகிறார், எங்கு கண்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்குதான் வெற்றி, அங்குதான் செல்வம், அங்குதான் செழிப்பு, உன்னுடைய பட்சத்துல ஒரு நாளும் வெற்றி கிடைக்காது என்று ஸ்பஷ்டமாக சொல்லுகிறார். அதை போல சகுனி சொல்லி, ஐயோ அப்ப அந்த கண்ணனை ஆயுதம் ஏந்த கூடாது என்று பிரார்த்தித்து விடு, அவர்களுக்காக சண்டை போடக்கூடாது என்று சொல்லுகிறார். திரும்ப துரியோதனன் வந்து கேட்கிறான், சரின்னு கண்ணன் ஒப்புக்கொள்ளுகிறார். அர்ஜுன் இடத்துல கேட்டாராம், ஏன் அர்ஜுனா சேனையை வாங்கி கொண்டிருக்கலாமே, என்னை ஏன் கேட்டாய் என்றால், இந்த சேனையை கொண்டு எல்லாரையும் ஜெயிக்கலாம், அவர்களை ஜெயிக்கிறதுக்கு எனக்கே தெரியும், எனக்கு ஒருவனுக்கு இருக்கிற சக்தியை கொண்டே கௌரவருடைய சேனையை அழித்து விட முடியும். ஆனா எனக்கு நீதான் கூட பலமாக இருக்க வேண்டும், உன்னை இழந்து விட்டு எங்களால யுத்தமே பண்ண முடியாது, பலமே கிடையாது, அப்ப நீ கூட இருந்தால் போரும், நானே எல்லா சேனையும் அழித்து விடுவேன் என்று அர்ஜுனன் சொன்னார். அப்ப அந்த வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரோ இல்லையோ, நடையுடை புரவி திண்தேர் நான் இவர்க்கு ஊர்வதன்றி மிடைப்படை ஏவி நும்மோடு அறல் செய்யேன் வேந்த என்று துரியோதனிடத்துல சொல்லுகிறாராம். இந்த ஒரு படை, நடை உடை புரவி திண்தேர், குதிரைகள் பூட்டப்பட்ட பெரிய தேர் இருக்கே, அந்த தேரை ஓட்டுவதை தவிர இவர்களுக்கு நான் வேற எந்த உதவியும் செய்ய மாட்டேன், கையில் ஆயுதத்தை ஏந்தி உன்னை எதிர்த்து சண்டையிட மாட்டேன் என்று கண்ணன் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதி இப்ப கண்ணனை தடுக்கும் இல்லையோ? பீஷ்மரை அழிப்பதற்கு தன்னுடைய கையில சக்கரத்தை எடுக்கிறார்னால் அந்த வாக்குறுதி தடுக்கும். அதுக்குத்தான் வார்த்தை சொல்லுகிறார், ஆனது எனக்கு இனி ஆக என தழியாழி எடுத்தனனே. அப்படி தன்னுடைய வாக்கியத்தை காப்பாற்றி பாண்டவர்களை அழிய விட வேண்டும்னு கண்ணனுக்கு எண்ணம் கிடையாது. பாண்டவர்களுடைய நலனுக்காக என்னுடைய வார்த்தை பொய்யாக போனாலும் பரவாயில்லை. பகவானுடைய வார்த்தைனா இது கண்ணன் வார்த்தைன்னு ரொம்ப சாதாரணமா பார்க்கக்கூடாது. ஆமா சாமி, இவர் சின்ன வயசுல நிறைய பொய் சொன்னவர் தானே, இவருக்கு என்ன பெரிய வார்த்தைக்கு மதிப்பு வேறையா, எப்ப பார்த்தாலும் பொய். மாலா ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போத கண்டீரேன்னு ஆண்டாளுடைய பாசுரம். கண்ணன் ஏலா பொய்கள் பொருந்தாத மாதிரி பொய் சொல்லுவாராம். ஒன்னு ரெண்டு பொய் கிடையாது, நிறைய பொய் சொல்லுவார். பொய் சொல்றதுக்கான ஒரு சாமர்த்தியம் வேண்டும். அந்த சாமர்த்தியமும் கண்ணனுக்கு கிடையாது. வேணும்னு மாட்டிக்கிற மாதிரியே பொய் சொல்லுவாராம்.
ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு போய் வெண்ணையெல்லாம் திருடி சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டு வெளியில வர சமயத்துக்கு அந்த கோபிகை உள்ள வந்து இவரை பிடிச்சிட்டா. யார் நீ, எதுக்காக என் வீட்டுக்குள்ள வந்தாயின்னு கேட்டாள். அவர் சொன்னார், ஒண்ணுமில்லை, இப்படி போயிட்டு இருந்தேன், எல்லா வீடும் ஒரே மாதிரி இருந்தது, அதனால என் வீடு என்று நினைத்து கொண்டு உன் வீட்டுக்குள்ளே வந்து விட்டேன். கஸ்துவம்பால பலானுஜா கிமிகதே மன் மந்திராசங்கையான்னு ஸ்லோகம். பிள்ளாய் நீ யார் அப்படின்னு அந்த கோபிகை முதல்ல கேட்டாளாம். நான் தான் பலராமனுக்கு தம்பின்னு தன்னை அறிமுகப்படுத்தின்றார். ஏன் வசுதேவர் நந்தகோபாலனுக்கு மகன், யசோதைக்கு மகன்னு சொல்லலாம் என்னால் பலராமனுக்கு அந்த ஊரில் நல்ல பேரு. எப்பவுமே ஒரு பள்ளிக்கூடத்துல அண்ணா தம்பி அக்கா தங்க ரெண்டு பேர் படிக்கிறான்னா மூத்தவருக்கு பாவம் சாதுவா நல்ல பேர் எடுத்திருப்பா. ரெண்டாவது ஒருத்தர் அங்க படிக்க போவார். ஓ, இவரும் அண்ணாவை போல அக்காவை போல நல்லவரா இருப்பாரோன்னு நினைச்சுட்டு இருப்பா. ஆனா மொத்தமா பேரை மாத்திரும் இந்த குழந்தை. அதை போல பலராமனுக்கு ரொம்ப நல்ல பேர், எல்லாருமே சாது சாதுன்னு கொண்டாடுவாளாம். அப்ப இப்ப நானும் தப்பிக்கணும்னா பலானுஜா பலராமனுக்கு தம்பின்னு சொன்னா அப்ப தப்பு பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு ஒரு எண்ணம் வருமோ இல்லையோ, அதற்காக பலானுஜன்னு அறிமுகப்படுத்தி கொண்டாராம். சரி, எதற்காக வந்தாயினால், இல்ல என் வீடுன்னு நினைச்சுட்டேன், எல்லா வீடும் ஒரே மாதிரி இந்த காலத்துல கட்டுறா பாருங்க, ஒரே நிறுவனத்திலிருந்து ஒரு ஐம்பது வீடு கட்டினான்னா எல்லா வீடும் ஒரே ஒரே இடத்துல வாசல், உள்ள போன உடனே ஒரு அறை, பக்கத்துல இந்த இடத்துல சமையல் அறை, இந்த பக்கம் ஒரு படுக்கை அறை, அதே அமைப்புல தான் எத்தனை வீடு இருக்கோ எல்லாம் இருக்கும். வாசல்ல இருந்து பார்த்தா எல்லா வீடும் ஒரே வீடு மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு தான் அன்னைக்கு கோகுலத்துல கட்டினாலோ என்னமோ, அதனால என் வீடு நினைச்சுட்டு உள்ள வந்துட்டேன்னாராம். சரி, உள்ள வந்தியே, எதுக்கு வெண்ணெய் பானைக்குள்ளே கையை விட்டாய்? உள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்க வீடு இல்லைன்னு தெரியுமோ இல்லையோ, அப்புறம் வெண்ணப்பானைக்குள்ள எதற்காக கையை விட்டாய்ன்னு கேட்டாளாம். அப்ப கண்ணன் பதில் சொன்னார், ஒண்ணும் இல்ல, நேத்திக்கியிலிருந்து எங்க வீட்டுல ஒரு கண்ணுக்குட்டியை காணோம், எங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா கவலையா இருக்கு, அதனால அந்த கண்ணுக்குட்டி இங்க வந்துதான்னு தேட வந்தேன், மத்த எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், ஒருவேளை இந்த வெண்ணெய் பானைக்குள்ள ஒளிஞ்சுட்டு இருக்கோன்னு பாக்கறதுக்காக கையை விட்டு தேடினேன், இங்கேயும் கிடைக்கல, அதனால உங்ககிட்ட விடை பெற்று கொள்ளலாம்னு தான் காத்துன்றதேன்னு சொல்லி ஓடி போயிட்டாராம். இதுதான் அவர் சொல்ற பொய்யினுடைய அழகு. அதுதான் ஏலா பொய்கள் உரைப்பானைன்னு கண்ணன் தெரிவிக்கிறார். பொருந்தாத பொய்கள், அவருக்கு மாட்டிக்கொள்ள கூடாதுங்கிற எண்ணமே கிடையாது. வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டு முடிக்கிறாரோ இல்லையோ, மிச்சம் இருக்கிற வெண்ணெய் என்ன பண்ணுவோம்? நாம இருந்தா கோயில்ல தூண்ல தடவிட்டு வந்துருவோம். அவர் மிச்சம் இருக்கிற வெண்ணைய இப்படி மூஞ்சியில பூசிண்டு கையிலெல்லாம் பூசிண்டு வீட்டை விட்டு வெளியில வருவாராம். பார்த்தாலே இவர் தான் வெண்ணையை திருடிருக்கார் நன்னா தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அவருக்கு மறைக்கணும்னு என்ன கிடையாது, நான் திருடினேன்னு ஊருக்கே தெரியணும். ஆனா என்னை ஒண்ணு அசைக்க முடியாது. யசோதை கிட்ட போய் புகார் பண்ணா என் பிள்ளைய ஐயோ பாவம் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டானேன்னு அவ சொல்லிடுவா. இவரை கூப்பிட்டு கேட்டா, ஐயோ நான் போகவே, நம்ம வீட்டுல இல்லாத வெண்ணையாமா, நான் எதுக்கு வெளியில போக போறேன்னு இவரும் மாத்தி பேசிடுவார். வந்த கோபிகை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்க வேண்டியதுதான். பல பாசுரங்கள் ஆழ் பெரியாழ்வார் திருமொழியில பெரியாழ்வார் பாடுகிறார். எல்லா ஊர் பெண்கள் எல்லாம் வந்து யசோதையின் இடத்துல புகார் செய்கிறார்கள், கண்ணன் படுத்துற பாடு தாங்க முடியவில்லைன்னு. இவளா கண்ணனை ஒரு வார்த்தை சொல்றது கிடையாது. உங்களுக்கெல்லாம் என் குழந்தை மேல பொறாமை, உங்க வீட்டு குழந்தையெல்லாம் இவ்வளவு நன்னா சூட்டிக்கையா விளையாடலன்னு எண்ணம், அதனால எல்லாரும் புகார் பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி தள்ளி விட்டுடுவாளாம். அஞ்ச உரைப்பாள் யசோதை ஆனாட விட்டிருக்கும்னு ஆழ்வாருடைய பாசுரம். ஒரு வார்த்தை கடிஞ்சு கண்ணனை சொல்லிடவே மாட்டாளாம்.
அதனால அவ்வளவு பவ்யமா கண்ணன் அப்ப மட்டும் நடித்துக் கொள்வாராம். இப்படி ஏலா பொய்கள் உரைப்பான். அவர் வார்த்தைக்கு என்ன முக்கியத்துவம்? என்னமோ ராமன் வார்த்தை கொடுத்தார் அப்படின்னா ராமோ த்விர் நாபிபாஷதே, ராமன் சொன்ன வார்த்தையை மாற்றி பேசுவதே கிடையாது, சத்தியவாக்கியன், அதனால வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும். கண்ணன் வார்த்தைக்கு என்ன மதிப்பு? தான் பிரதிஜை பண்ணார், ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்ப ஆயுதம் எடுத்தால் என்ன தவறுன்னு கேட்டால் அதெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கிறச்சே விளையாடுன்னு விளையாட்டு. கண்ணனுடைய வாக்கியத்தின் பெருமையை அறிய வேண்டும் என்றால் ஆண்டாள் ஒரு பாசுரத்துல பாடுறா, திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை. பகவானுடைய வார்த்தை என்பது மெய்மை பெருவார்த்தை, உயர்ந்த வார்த்தை, உண்மையான வார்த்தைன்னு சொல்றார். அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டுதான் கரிக்கட்டையா இருந்த பரீட்சித்த மறுபடியும் குழந்தையாக மாற்றினார் பகவான். உத்தரா கர்ப்பத்திலிருந்து பரீட்சித்து பிறக்கும் போது உயிரில்லாத ஒரு கட்டையாகத்தான் வந்து பிறந்தான். அப்ப பகவான் போய் அவனை கையாலே திருவடிகளாலே தீண்டி சொல்றார், தியௌ பதேத்து பிருத்திவி சீர்யேத்து ஹிமவான் சிதிலீ பவேத். இது திரௌபதியினிடத்துல கண்ணன் கொடுக்கக்கூடிய உறுதி. அதே போல பரீட்சித்துக்கு பண்ணும் போதும் எதிமே பிரம்மச்சரியம் சியாத்து சத்தியஞ்ச அவ்யாகிருதம் மயி தேன ஜீவது பாலகான்னு சொல்றார். நான் பிரம்மச்சாரி என்பது உண்மையாக இருந்தால், நான் பொய்யே சொல்லாதவன் என்பது உண்மையாக இருந்தால் இந்த குழந்தை எழுந்திருக்கட்டும்னு கண்ணன் சொல்றார். உடனே குழந்தை நன்னா வீல் வீல்னு கத்துறது, எழுந்திருக்கிறது, பால் சாப்பிட்றது. அப்ப அந்த அளவுக்கு பகவான் இல்லையே நிறைய கல்யாணம் பண்ணிட்டாரே, கோபிகைகளோடெல்லாம் ராசக்கிரீடை பண்ணார் என்னால் அது எதுவுமே நம்முடைய உட ஒரு உலகத்துல நாம பார்க்கிற மாதிரியான லௌகிக்க தொடர்புகளே கிடையாது. பகவான் கோபிகைகளோடு கொண்டது என்பது அலௌகிகமான ஒரு காதல். மற்றபடி நாம இந்த உலகத்துல பார்க்கிற ஒரு ஆண் பெண்ணுக்கு நடுவுல வரக்கூடிய ஒரு ஈர்ப்பே கிடையாது. ஏன்னா பகவானுக்கு ஆண்மை பெண்மைங்கிறதே ஒண்ணு கிடையாது. அவர் என்ன ஆண்னு சொல்றதா? ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியும் அல்லன்னு ஆழ்வார் பாடுகிறார். அவருக்கு என்ன வர்ணம்னு சொல்ல முடியும்? என்ன குலம், என்ன கோத்திரம், எதுவுமே பகவானுக்கு சொல்லவே முடியாது. அப்ப பரமாத்மா என்பவர் இந்த ஜீவாத்மாவும் அப்படித்தான். நாம் என்ன இயற்கையா நாங்கள்லாம் ஆண்கள் இவர்களெல்லாம் பெண்கள்னு உண்டான எத்தனை பிறவியிலையோ அடியேனும் பெண்ணா பிறந்திருக்க போறேன், எத்தனை பிறவியிலோ நீங்களும் ஆணாக பிறந்திருக்க போகிறீர்கள். அப்ப ஆண் தன்மை பெண் தன்மை என்பதெல்லாம் உடலால வந்தது, இது எதுவுமே ஆத்மாவுக்கு நித்தியமானது கிடையாது. அப்ப கோபிகைகளுக்கு கண்ணனிடத்தில் இருந்த காதல் என்பது ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவிடம் காட்டிய காதல், அது உடலால் வந்த காதலே அல்ல. அதனால தான் பகவான் தைரியமா சொல்றார், நான் பிரம்மச்சாரி என்பது உண்மையாக இருந்தால், பொய் பேசாதவன் என்பது உண்மையாக இருந்தால் குழந்தை எழுந்திருக்கட்டும்னு சொல்றார். குழந்தை எழுந்தது. அதே போல திரௌபதி இடத்துல ஒரு பிரதிஜை பண்ணுகிறார், இந்த யுத்தத்தை நான் நடத்த போகிறேன், ஒரு நாளும் கவலைப்படாதே, பாண்டவர்கள் தான் ஜெயிப்பார்கள்னு சொல்லும் போது தியௌஃப் பதேத் பிருத்திவி சீர்யேத் ஹிமவான் சிதிலீ பவேத். திரௌபதி, இந்த ஆகாசமே உடஞ்சி கீழ் விழுந்தாலும், ஹிமாச்சல பர்வதமே தூள் தூளாக பொடியாக போனாலும், இந்த கடலெல்லாம் வற்றி போனாலும் கூட என்னுடைய வார்த்தை பொய்யாக ஆகவே ஆகாது, நான் சூளுரைத்து சொல்லுகிறேன், இந்த யுத்தத்தை நடத்தி உன்னுடைய விரித்த குழலை முடிப்பதற்கு நான் வழி வகுக்கிறேன்னு கண்ணன் உறுதி கொடுக்கிறார். அப்ப பல இடங்களில் கண்ணனாகவே இருந்தாலும் வார்த்தை சத்தியம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையோ. சுவாமி ராமானுஜர் கத்தியத்ரயம்னு ஸ்தோத்திரத்தை இயற்றி இருக்கிறார். அதுல பகவான் திருவே திருவரங்க தெம்பெருமானிடத்துல சரணாகதி பண்ணார். சரணாகதி பண்ணி எனக்கு மோட்சத்தை கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். அஸ்துதே, கண்டிப்பா கொடுக்கிறேன்னு பகவான் வார்த்தை கொடுத்துட்டார். இவர் ஒரே ஒரு சந்தேகம் இருந்தது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், திருவரங்க தெம்பெருமான் கண்ணன் தான், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்டகண்கள்னு திருப்பாணாழ்வார் பாசுரம். அதனால கண்ணன் தான் வந்து திருவரங்க தெம்பெருமானா சயனிச்சுருக்காருன்னு ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணன்னு சொன்னாலே நிறைய பொய் சொல்லுவாராம். அப்ப நீ ஒருவேளை பொய் சொல்றியோ, எனக்கு மோட்சம் கொடுக்கிறேன்னு இப்போ ஒரு வார்த்தை சொன்னியே, இந்த வார்த்தை ஒருவேளை பொய்யாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டு கேட்கிறார் ராமானுஜர். அதற்கு திருவரங்க தெம்பெருமான் பதில் சொன்னாராம், கிடையாது, ராமோத்விர் நாபிபாஷதே, நான் ராமன், பின்னாடி படுத்துன்னு இருக்கிற பெரிய பெருமாள் தான் கண்ணனுடைய பிரதிநிதி, உற்சவரான நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் என்பவர் ராமனுடைய பிரதிநிதி. அப்ப நான் ராமன் தான், நீர் எந்த கவலையும் பட வேண்டாம். அப்படியே கண்ணனாக இருந்தாலும் சர்வதர்மான் பரித்யஜ்ய இது மயைவ ஹ்யுக்தம், நான் தானே பகவத்கீதையில சொல்லியிருக்கேன், என்னை ஒருவன் பற்றினான் என்றால், சரணாகதி செய்தான் என்றால் அவன் பாபங்களை போக்கி மோட்சம் அளிப்பேன் என்று நான் வார்த்தை கொடுத்திருக்கிறேன், ஒரு நாளும் அது பொய்யாக ஆகாது என்று அந்த இடத்துல தெரிவிக்கிறான். அப்ப கண்ணனுடைய வார்த்தையும் முழுவதும் மெய்தான், எந்த இடத்திலும் கண்ணன் பொய் சொன்னார்னு சொல்லவே முடியாது. அதனால் இந்த இடத்துல தன்னுடைய வார்த்தையை பொய்யாக்கி கொள்ளுகிறார் தானே. ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று துரியோதன இடத்துல சொன்னவர் இப்ப வேறு வழி இல்லாமல் ஆயுதத்தை எடுத்து விடுகிறார். எதற்காக ஆயுதம் எடுத்தார்? அது மேல பார்த்தா தெரியும். ஆயுதம் எடுத்தவர் நேர ஓடி போறார். பீஷ்மாச்சாரியருடைய தேரை நோக்கி போய் அந்த அவர் சுதர்சன சக்கரத்தை ஈய வேண்டும். சுதர்சனம் சிந்தத மாத்திரமேவ தஸ்யாக்ரஹஸ்தம் ஸ்வயம் ஆருரோக க்ஷுராந்தம் உத்யம்ய புஜேன சக்கரம் ரதாதவப்ளுத்ய விசிருஜ்ய வாகான் சங்கம்பயன் காம் சரணைர் மகாத்மா வேகேன கிருஷ்ணஹா பிரசசார பீஷ்மம். தான் இருந்த தேரிலிருந்து கண்ணன் இறங்கினார். நினைச்ச உடனே கையில சக்கரம் வந்தது. புறப்பட்டு நேர பீஷ்மர் தேரை நோக்கி ஓடி போறார். வேகம், ஒரு கோபம் இருக்குமோ இல்லையோ, கோபத்தோட ஓடி போய் சக்கராயுதத்தை பிரயோகம் பண்ண வேண்டும். இவர் ஓடி போன வேகத்துக்கு சங்கம்பயன் காம், இந்த பூமியே அப்படியே நடுங்க தொடங்கித்தான். இவர் தான் சின்ன வயசுல இருந்து எவ்வளவு பால் தயிர் வெண்ணெயை சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்திருப்பார். இவர் பிறந்ததிலிருந்து பிறந்ததுவே முதலாக பெற்றறியே நெம்பிரானேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். கரந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய்.
பிறந்ததுவே முதலாக பெற்றறியே நெம்பிரானே. யசோதை வருத்தப்படுறாளாம். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு வெண்ணையும் தயிரும் பாலும் இந்த கோகுலத்தில் இருந்தது, நீ பிறந்ததிலிருந்து கண்ணிலேயே பார்க்க முடியல, எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டுடுற, எங்களுக்கெல்லாம் ஒரு கை கூட வெண்ணெய் கிடைக்க மாட்டேங்கிறதுன்னு வருத்தம். யசோதை யாரான்னு சொல்லுவாளா? குழந்தை நன்னா சாப்பிட்டா எந்த தாயான்னு இப்படி வார்த்தை சொல்லுவாளா? நமக்கு சந்தேகமா இருக்கும், ஏன் இப்படி யசோதை பாடுறா? குழந்தை நன்னா சாப்பிட்றதுன்னா ஆனந்தப்படுவாளா, விஷமம் பண்றதுன்னா ஆனந்தப்படுவாளா? நீ வந்ததுலேருந்து பிறந்ததுலேருந்து எனக்கு வெண்ணையே கிடைக்கலன்னு பாடுவாளான்னு தோணும். உள்ளுரை பொருள் என்னவென்றால், தனக்கு வெண்ணெய் கிடைக்கலையேன்னு அவளுக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஐயோ, இந்த குழந்தையினுடைய சின்ன வயிற்றுக்குள்ள இவ்வளவு வெண்ணையும் போச்சுன்னா எப்படி அதை ஜெரிக்க முடியும்? அந்த குழந்தையால் அதை தாங்கவே முடியாதே, வயிறு ஜீர அஜீரணம் வந்தா என்ன செய்வது, கண்ணனுக்கு ஏதாவது வியாதி வந்து விடுமோ என்று யசோதைக்கு பயமே தவிர, வெண்ணெய் தனக்கு இருந்தால் என்ன, மற்றவர்களுக்கு இருந்தால் இல்லாவிட்டால் அவளுக்கு என்ன? கண்ணனை பார்த்து தான் இந்த பாசுரத்தை பாடுகிறாள். பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன், அத்தனையும் சாப்பிட்டு வளர்ந்திருக்காரோ இல்லையோ, அப்பேற்பட்ட உயர்ந்த திருமேனியோடு பூமியில ஓடி போறார். பூமியே ஆடுகிறது, மேல இருந்த பீதாம்பர வஸ்திரமெல்லாம் கழந்து கீழே தொங்குறது. அந்த தொங்கின வேகத்தோடு பகவான் பீஷ்மரை நோக்கி ஓடுகிறார். பீஷ்மர் திரும்ப பார்த்தவர், கையில வில்ல வச்சுட்டு இருந்தவர் அம்ப எடுக்கணுமோ இல்லையோ, வில்ல ஒரு பக்கம் கீழே போட்டார், அம்ப ஒரு பக்கம் கீழே வச்சார். கையை கூப்பிக்கொண்டு பகவானே வா வான்னு அழைக்கிறார். ஏஹ்யேஹி புல்லாம்புஜ பத்திரநேத்திர நமோஸ்துதே தேவவர அப்பிரமேய பிரசஹ்யமாம் பாதய லோகநாத ரதோத்தமாத் பூதசரண்ய சங்கே. ஏஹி ஏஹி வா வான்னு அழைக்கிறார் பீஷ்மர். அது என்ன சின்ன குழந்தையா நம்மளை கட்டிக்கிறதுக்கு ஓடி வந்தா வா வான்னு அழைப்போம். கையில ஒருத்தர் சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டு நம்மை கொல்லுவதற்காக ஓடி வந்தால் யாருக்கானு வான்னு சொல்ல தோணுமா? ஒண்ணு பயந்து ஓடணும், இல்ல வேண்டாம் வேண்டாம் மன்னித்து விடு, என்னை விட்டு விடுன்னு கத்த வேண்டும். எதுவுமே பண்ணாம வான்னு அழைத்தார். அதுதான் பகவானுடைய அழகு. காத்துக்கனானாலும் விட ஒண்ணாத வடிவழகுன்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். நம்மை அவர் கொல்லவே வந்தாலும் அவர் எவ்வளவு அழகா கொல்ல வரார், கை எவ்வளவு அழகா கையில வாழை பிடிச்சுட்டு இருக்கார், அதை தூக்கி வெட்ட வரார். கை உள்ள செவப்பா இருக்கு, வெளியில கருப்பா இருக்கு, வாள் வெளுப்பா இருக்கு, என்னென்ன வரணங்கள், சக்கராயுதம் எவ்வளவு அழகா சுத்தி சுத்தி வருது, அதுல இருந்து தீப்பொறிகள் எல்லாம் பறக்கிறதுன்னு அழகையே பார்த்துட்டு இருக்கலாமே தவிர கழுத்தை வெட்டுறதே நமக்கு தோணவே தோணாதான். அந்த அளவுக்கு காத்துகனானாலும் பகவான் ஒரு நாளும் நம்மை கொல்லுவதற்கு பகவான் வரப்போவதில்லை. ஆனா அவன் அழகினுடைய பெருமை என்னவென்றால், அவன் நம்மை கொல்ல வரும்போதும் கூட அவன் அழகை பார்க்கத்தான் தோன்றுமே தவிர என்ன செய்கிறார்னு பார்க்கவே தோணாதான். கீழே ஒரு நாள் அன்னைக்கு சொன்னினேன், வாலி ராமனை பார்த்து கேள்வி கேட்கும் போது ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய்னு பாடினான்.
இவ்வளவு அழகு ராமா, அழகான ராமனே ஏன் என்னை மறைந்திருந்து கபடமாக கொன்னாய் அப்படின்னு யாரானு கேட்பாளா? தவிர்க்க முடியாது. ராமனுடைய அழகு இருக்குன்னா சொல்லித்தான் ஆக வேண்டும், அப்படித்தான் பாடியாக வேண்டும். அதை போல இப்படி கண்ணனை பார்த்த உடனே அவன் கொல்ல வருகிறானேன்னு பீஷ்மருக்கு வருத்தமே கிடையாது. இப்பேற்பட்ட காட்சி எனக்கு கிடைத்ததே, என்னை போல ஒரு சாதாரண மனிதனை கொல்வதற்கு நீயே புறப்பட்டு வர வேண்டுமா? ஏகி ஏகி ஓடிவா ஓடிவா புல்லாம்புஜ பத்திரநேத்திர, அழகான தாமரை போன்ற கண்களை உடையவன் பகவான் எழுந்து வந்தார்னால் தாமரை நீள் வாசத்தடம் போல் வருவானேன்னு ஆழ்வார் பாசுரம். ஒரு தாமரை குளம் எப்படி இருக்கும்? எங்க பார்த்தாலும் பச்சை பச்சையா இலை இருக்கும், நடுவுல நடுவுல செவப்பா தாமரை புஷ்பங்கள் இருக்குமோ இல்லையோ, அதை போல பகவானுடைய திருமேனி முழுக்க பச்சையா இருக்கு, தாமரை இலைகளை போல. கண்ணு ரெண்டு தாமரை, வாய் ஒரு தாமரை, கை தாமரை, திருவடி தாமரை, உந்தியில வேற ஒரு தாமரை, நாபி பிரம்மாவை படைத்த கமலம். அப்போ ஒரு பெரிய தாமரை குளமே எழுந்து நடந்து வருதான். அக்கமல தளர் போலும் கங்கைகால் செங்கனிவாய், செக்கமல தளர் போலும் கண்கைகால் செங்கனிவாய், அக்கமல தளர் போலும் திருமேனி அடிகளுக்கேன்னு ஆழ்வார் பாடுறார். இலைகளெல்லாம் பூத்தது போல திருமேனி, பச்சை மா மலை போல் மேனி, அதுல பவளவாய் கமலச்செங்கண் என்று அழகான வடிவத்தோடு வந்தார். புல்லாம்புஜ பத்திரநேத்திர நமோஸ்துதே தேவவர அப்பிரமேய. அப்பிரமேயன்னு சொன்னால் அளக்கப்பட முடியாதவன், உன்னுடைய பெருமையை யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட நீ என்னை அழிப்பதற்காக வந்தது எனக்கு ரொம்ப ஆனந்தம். ஏன்னா இந்த யுத்தத்தில் சண்டையிட்டு நான் வேற யார் கையிலாவது மரணம் அடைந்திருந்தால் உயர்ந்த கதி கிடைக்காது, சொர்க்கத்துக்கு போகலாம், இல்ல அதர்மத்தின் பக்கம் சண்டையிட்டதுக்காக நரகத்துக்கு கூட போகலாம். ஆனா கண்ணன் கையால கொல்லப்பட்டால் உயர்ந்த கதி கிடைக்குமோ இல்லையோ, அதனால பீஷ்மருக்கு ரொம்ப ஆனந்தம்.